நகர பொருளாளர் மணமகனின் உடன்பரப்பு கஷ்பா வாலா அவர்களை நவீனா அவர்களை சிந்தனை சென்றவர்கள் மாவட்ட பெண்ணிலவன் அமதுமொழி சக்திவேல் ராவன் பன்னீர் செல்வம் செல்வகுமார் மோபு பதவியிடம் சிறுகாட்டூர் ராம் ரவி நகரச் செயலாளர் திருநாவுக்கரசு நாகராஜ் மாணவாதேவி ராஜா முல்லை மாறன் கருக்கலை அரசு கமலக்கண்ணன் வினோத் ஆகிய கட்சியின் குமார் பூரசன் அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் துராசாமி அவர்கள செல்லப்பன் அவர்களே ஈழமணவர்களே அரசு முருகையன் அவர்கள திராவிட முன்னேற்ற சாம்பல் சார்ந்த பொறுப்பாளர்கள் வித்துசாமி அவர்களே மூர்த்தி அவர்கள் ஜெயபாண்டியன் அவர்கள தொழிலதிபர் குமாரபுடி சுந்தர் அவர்களே மற்றும் வாழ்க்கை விளைவு பெற்ற ஒரு கட்சியின் Makhluk, namanya. நீடூழி வாழ்க என்று நெஞ்சாத வாழ்த்துவதில் நான் தெரிந்தும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த தேதியில் நான் காஷ்மீர் மாநிலத்திலே தலைவர் ஏழு வர இயலவில்லை என்ற தகவலை அவர்களுக்கு வேண்டும் என்கிறது ஒரு நெருக்கடி என்பதால் நான் மட்டுமே பேசி உடனே விடைபெற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தேன் இரண்டு மணிக்கு நான் திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் இருக்க வேண்டும் அடுத்து ஒரு காதலி விழாவிலும் அர்ஜென்டாட்டு விழாவில் இருக்கிறது என்றே அந்த விழாவிலும் பங்கேற்று அதன் பிறகு விடைபெற வேண்டிய ஒரு நேரத்தில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் இந்த நிகழ்வில் மணமக்களின் சார்பாக அவரது சிந்தனை செல்வன் அவர்கள் சட்டமன்றத்திலே ஆர்ப்பி தமிழர் சிந்தனை செல்வன் அவர்கள் நேரத்தின் அருமை கருதிகளை சுருக்கமாக சொன்னார் இன்றைக்கு அதை சரியான கோணத்தை பொரிந்து கொண்டு அதற்கு சவுக்கடி கொடுக்கிற வகைகளை செயலாற்றி வருகிற ஒரு மக்கள் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்பதை நாடு உணர்ந்திருக்கிறேன் தமிழக வரலாற்றில் சிறுத்தைகளை போலிக்குடி ஒரு பேரணியை யாராலும் நடத்த முடியாது என்கிற அளவுக்கு ஏற்கனவே தேசம் காப்போம் பேரணியை நடத்தி காட்டினோம் லட்சக்கணக்கானோர் திரண்ட பேரணி அந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய வகையிலே ஒரு புதிய சாதனையை ஜூன் பதினாலாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நாம் நடத்தி காட்டினோம் அரசியல் அரங்கில் பெரும் அதிர்மையும் ஏற்படுத்தி கொள்கை வகை மக்களுக்கு கொலை நெடுக்கத்தை காசு கொடுக்காமல் எப்படி இவர்களுக்கு மக்கள் திரவுகிறார்கள் என்று எல்லோரும் மோக்கின் மீது விரல் வைக்கக்கூடிய மகத்தான சாதனையாக இந்த பேரணி அமைந்தது இப்படி ஒரு பேரணியை ஒரு கட்சி வெற்றிகரமாக நடத்த வேண்டுமானால் அவர்கள் குறைந்தது அதற்கு நூறு கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும் அனைத்து வண்டிகளுக்கும் பணம் தர வேண்டும் வருகிற ஆட்களுக்கு எல்லாம் சம்பளம் தர வேண்டும் உணவு தர வேண்டும் இன்னும் வேறு வேறு ஏது ஏது எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் இப்படியெல்லாம் செய்துதான் அவர்களால் இப்படி ஒரு திரளை திறக்க முடியும் பெரும் திரளை திறக்க முடியும் ஆனால் அப்படி எந்த சிலவையும் தலைமை செய்யாத நிலையில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அவர்களாக வாகனங்களை பிடித்து குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோடு திரண்டு மாபெரும் சிதம்பரத்தில் நடக்கிற ஆவுத்துரா தரிசனத்தை போல மதுரையிலே நடக்கிற சித்திரை திருவிழாவை போல திருவண்ணாமலையில் நடக்கிற மலை உச்சியிலே ஏற்றுகிற தீப திருவிழாவைப் போல திருச்சிராப்பள்ளியிலே ஒரு கொள்கை திருவிழா நடந்தது அதுதான் சூரிய அணி அணிவரும் கண்கொள்ளா காட்சி காற்று இவையெல்லாம் நீல வண்ண மயமாக தோற்கை கோட்டு சூட்டு அணிந்து நீர்நடை போட்ட காட்சி ஆடு நேற்று நடக்கல் கட்டிட வேலை செய்யக்கூடியவை விவசாய தொழில்நாளவை ஆடு ஓட்டுள்ளவர்கள் இப்படி அடிநிலையிலே தளர்ந்து உழலக்கூடிய சாதாரண மக்கள் போட்டு சூட்டு அணிந்து வீதியிலே நிர்நிலை போட்ட காட்சி தமிழக அரசியலில் ஜூன் பதினாலாம் தேதி அரங்கேறியது ஒரு வரலாறு முக்கியம் அப்படி நாம் அந்த பேரணியை நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பக்கவாத நோய்க்கு மருத்துவர் சிகிச்சை அளிப்பதை போல மதவாத நோய்க்கு சிறுத்தைகள் அளிக்கிற சிகிச்சை தான் என்றும் ஜனநாயக மாநாடு சிறுத்தைகள் அளிக்கிற சிகிச்சை தான் தேசம் காப்போம் பேரணி சிறுத்தைகள் அளிக்கும் மதவாத பெருநோய்க்கு அளிக்கும் மகத்தான சிகிச்சை தான் சிகிச்சை தான் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி தமிழர்களே இன்றைக்கு கொள்கை கணக்கிலே உரப்பிட்டு இயக்கம் நம்முடைய சாதி அடிப்படையிலே மத அடிப்படையிலே மக்களின் உணர்வுகளை தூண்டிவிட்டு தங்களுக்கான அரசியல் ஆதாயமாக பலர் அறுவடை செய்து கொண்டிருக்கிற சூழலில் அதையெல்லாம் அம்பலப்படுத்துகிற துணிச்சலும் ஆற்றலும் நிறைந்த ஒரு பெயர் இயக்கமாக இன்றைக்கு தலை விமர்ந்து நிற்கறை இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதே வட்டாரத்தில் ஆதனூர் கிராமத்திலே நந்தனாருடைய கோயில் இருக்கிறது அந்த நந்தனார் கோயில் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டு சில மதவாத சக்திகள் அங்கே திரண்டு வருகிறார்கள் ஆளுநர் ஆளும் நரியை அழைத்து வருகிறார்கள் அந்த மக்களை மாய்மான அரசியலில் வீழ்த்த பார்க்கிறார்கள் அங்கே ஒன்றரை ஏக்கர் நிலம் வாங்கி அவர்களுக்கு மண்டபம் கட்டித் பல உதவிகளை செய்யப்போவதாகவும் அறிவிக்கிறார்கள் அந்த மக்களுடைய கோரிக்கை அது அல்ல அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தராமல் அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை செய்து தராமல் அவர்கள் உண்மைக்கான ஒரு கோரிக்கையை தந்தனுக்கு திருவிழான் அங்கே திருமண மண்டபம் இவையெல்லாம் அவர்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற தூண்டி போடுகிற கலையாகத்தான் மக்களை நீர்த்துகிற மதவாத அரசியலை கையில் எடுக்கிறார்கள் நந்தனை சொந்த மக்கள் நி போவார்கள் நந்தனுக்கு விழா எடுத்தார்ந்த மக்களும் நம்மோடு சுற்றி வருவார்கள் என்று கணக்கப்படுகிறார்கள் நாம் இதனை கூடாது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அரசியல் ரீதியாக நாம் பலரை களத்திலே எதிர்த்தாலும் கூட கொள்கை அடிப்படையிலே நாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிள்ளை களத்தில் போராளிகளாக இருக்க வேண்டும் அவர் கண்ட கனவு சமத்துவ உணர் அவர் கண்ட கனவு சமத்துவ இந்தியா அவர் கண்ட கனவு சாதி ஒழித்த சமூக கட்டமைப்பு அவர் கண்ட உணவு கனவு சகோதரத்துவ வாழ்க்கை ஆனால் இவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி வாழ்ந்ததோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இங்கே நிலைநிறுத்த பார்க்கிறார்கள் அதற்காக அவர்கள் பேசுகிற அரசியெல்லாம் மதவாத அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு ஒருபோதும் நாம் இடம் கூடாது மற்ற கட்சிகளுக்கு அதிலே பொறுப்பிருக்கிறதே இல்லையோ விடுதலை சிறுத்தைகளுக்கு பொறுப்பு காரணம் நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள் கொள்கை வாரிசுகள் ஆகவே இந்த தேர்தலில் எத்தனை இடங்களை பெறப்போகிறோம் எத்தனை இடங்களில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதை விட இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு மதமான நோய்க்கு என்ன மருந்தை தரப்போகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய சவால் அந்த அடிப்படையில் தான் நாம் காய்களை நகர்க்குகிறோம் களமாடுகிறோம் அந்த அடிப்படையில் தான் ஆத நூரில் நடக்கிற அரசியலையும் உற்று நோக்குகிறோம் வருகிற செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த மண்ணை ஆண்ட மன்னன் மாமன்னன் நந்தன் என்கிற தலைப்பிலே நாம் கருத்தரங்கம் நடத்தியிருக்கிறோம் ார்கள்ருகிற இந்த தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு அடிமையை போல் ஆனால் இந்த நந்தன் உள்ளபடியே ஒரு மாமன்னனாக வாழ்ந்தார் என்பது வரலாற்று தரவுகளால் உறுதிப்படுத்தப்பட்ட நாங்கள் வெறும் சிவனடியான பார்க்கவில்லை நந்தனை ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளத்தோடு பார்க்கவில்லை அவர் இந்த மண்ணில் சமத்துவத்திற்காக போராடிய மன்னன் அவனை சொல்லி என் சமுதாயத்தை ஒற்றைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் நம்முடைய கருத்து நம்முடைய கொள்கை அந்த புரிதலோடு நாம் மிகவும் எச்சரிக்கை அடிப்படையிலே நடக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை அர்ப்பணப்படுத்த வேண்டும் சாதியவாதம் மதமாக பேச பேசக்கூடிய இடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சாதி பெருமை பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் அவன் சமத்துவத்துக்கு எதிரி தரையர் பெருமை பேசினாலும் அது சாதி ஒழிப்புக்கு உதவாது அது சமத்துவத்திற்கு எதிரானது அவன் சங்க சங்க பரிவாரங்களின் கைகூலியாகத்தான் இருக்க முடியும் அப்படிப்பட்ட அந்த கும்பலை அடையாளம் கண்டு அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதை போல பெரியாரையும் அம்பேத்கரையும் மொழி இருக்க கன்னடர்கள் மொழி அடிப்படையிலே பெரியாரை கன்னடராகவோ மொழி அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கரை மராட்டியராகவோ பார்க்கிறவரும் இந்த ஒடுக்கப்பட்ட இடங்களின் விடுதலைக்கான இருக்க முடியாது சமூக அரசியலுக்கான சமூக நீதி அரசியலுக்கானவனாக இருக்க முடியாது அவர் இடதுசாரி அரசியலை பேசக்கூடிய தகுதி பிடித்தனாக இருக்க முடியாது வலதுசாரிகளுக்கு கொண்டு செய்யக்கூடிய அடிமைகளாகத்தான் இருக்க முடியும் கருத்தியர் அறிக்கைகளாகத்தான் இருக்க முடியும் கருத்தியர் கூடிகளாகத்தான் இருக்க முடியும் எனவே நாம் மிகவும் எச்சரிக்கைக்காக இருக்க வேண்டும் தேர்தல் களத்தில் இருந்தாலும் கூட கொள்கைக்களம் தான் அவருக்கு முதன்மையானது தேர்தல் களத்தில் நின்றாலும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் களம் தான் நமக்கு முக்கியமானது அதை அடிப்படையாக கொண்டுதான் நாம் இயக்குகிறோம் இயக்கம் தமிழ்நாடு முழுக்க பரவி இருந்தால் தென்னிந்தியா முழுவதும் பரவி இருந்தால் விடுதலை சிறுத்தைகளில் தாய் மடி என்பது நாட்டுமன்னார் உடி என்று நாம் அடிப்படை சொல்வோம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை சொல்வோம் அப்படிப்பட்ட ஒரு நாடு அடித்தளம் தான் நம்முடைய இயக்கத்தின் அடித்தளம் தான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி குறிப்பாக காட்டுமன்னார் தொகுதி எனவே தொகையில் இருப்பவர்கள் கொள்கை புரிதலோடு இயங்க வேண்டும் சாதிவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது வலதுசாரி அரசியலுக்கு ஒருபோதும் துணை போகக்கூடாது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டா இடதுசாரி அரசியல் பேசுகிறார்கள் நமக்கு என்ன வேலை என்று கருதக்கூடாது நாம் பேசுகிற அரசியலும் இடதுசாரி அரசியல் அதை நினைவிற வைத்துக் கொள்ள வேண்டும் திமுக பேசுவதுதான் திராவிட அரசியல் என்று எண்ணிவிடக் நாம் பேசுகிற அரசியலும் திராவிட அரசியல் தான் அயோத்திகாச பண்டிதர் முன்னெடுத்த அரசியல் நாம் பேசுகிற அரசியல் சமத்துவத்திற்கான அரசியல் என்கிற போது ஒரு களமாக வேண்டும் அப்படிப்பட்ட இந்த களத்திலே நாம் ஒவ்வொருவரும் நந்தன்களாக அயோத்திகாச பண்டிதர்களாக புரட்சியாளர் அம்பேத்கர்களாக வேறு வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோரும் அணிந்து வாருங்கள் அது அழகுக்காக அல்ல அரசியலுக்காக நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக அம்பேத்கரை இதோ அம்பேத்கர் பிள்ளைகள் வருகிறோம் என்று உணவுக்கு சொல்வதற்காகத்தான் வருகிற இருபது நானாம் தேதி நடைபெறவிருக்கிற விருதுகள் வழங்கும் விழாவிலும் நீங்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் சூட்டு உடையோர் நான் அதை கண்கொள்ளா காட்சியாக பார்க்க வேண்டும் அன்றைக்கு அந்த கடலில் நீங்கள் கரைந்து போனீர்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை எத்தனை பேர் கோட்டு சூட்டோடு வந்தார்கள் என்று பார்க்க முடியவில்லை அவ்வளவு பெருக்கடல் பெரும் கிரண் தெரிந்தது நீல வண்ணமயமான காட்சி தான் தெரிந்தது ஆனால் யார் யார் போட்டு சூட்டு அணிந்து வந்தார்கள் என்று என்னால் பார்க்க முடியவில்லை மீண்டும் ஒருமுறை பார்க்க ஆசைப்படுகிறேன் ஆகவே தோழர்கள் சென்னையிலே நடந்திருக்கிற விருதுகள் வழங்க

வாழ்வாங்கு வாழ்க நீடோழி வாழ்க என்று நெஞ்சாத வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சத்யா ராஜசேகர் ஆகியோரின் தலைங்க